ஹாய் மக்களே, குஞ்சம் இல்லாத சாரியை இந்த மாதிரி ஓரம் அடித்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுக்கு சாரியை, அதாவது நம்ம எப்பவும் சாரீ வந்து உள் சைடு அடிப்போம், அப்படி அடிக்க வேண்டாம். சாரியோட மேல் சைடு அந்த எக்ஸ்ட்ரா விட்ருப்பாங்கள்ல துணி, அதை மடித்து கொஞ்சம் பெருசாகவே ஜிக்ஸாக் மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய ஜிக்ஸாக் அடிச்சுட்டே வாங்க. கொஞ்சம் பெருசாகவே மடிச்சுக்கலாம். அது நம்ம வெட்டி தானே கீழே போடுவோம், அதை அப்படியே மடித்து ஜிக்ஸாக் பெரிய பெரிய ஜிக்ஸாக் அடிச்சுட்டே வாங்க. அதே மாதிரி அடிச்சுட்டே முக்கோணம் முக்கோணமாக அடிச்சுட்டே வந்துட்டு லாஸ்ட்டாக எடுத்துட்டு இதை அப்படியே கட் பண்ணி விடுங்க. முக்கோணத்தில் கட் பண்ணி கட் பண்ணி விட்டுங்க. கரெக்டாக தையலில் படாமல் கரெக்டாக ஒவ்வொரு முக்கோணத்துலேயும் கட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டு திருப்பணும். கை வச்சு விரல்லவே திருப்பலாம், இல்லைன்னா ஏதாவது சிசர் ஏதோ ஒன்று வச்சு திருப்பலாம். கொஞ்சம் சீக்கிரமே முடிஞ்சிடும், ரொம்ப சிரமமெல்லாம் இல்லை. இதே மாதிரி எல்லாத்தையும் திருப்பி விட்டுக்கலாம். எல்லாம் கரெக்டாக ஷேப்பாக எடுத்து விட்டுறணும். இந்த திரும்பாத முக்கோணத்தையெல்லாம் நல்லா ஷேப்பாக எடுத்து விட்டுட்டு பார்த்திங்கன்னா இப்போவே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் அது மேலே ஒரு தையல் போட்டுக்கலாம். அப்படியே அதே அந்த முக்கோணத்து மேலேயே அப்படியே தையல் போட்டே வாங்க. ஃபுல்லாக தையல் போட்டே வரணும். அது கரெக்டாக இல்லாத ஷேப் இல்லாத இதையும் எல்லாம் கரெக்டாக நல்லா எடுத்து விட்டு தையல் போட்டே வாங்க. புதுசாக ட்ரை பண்ணியிருக்கிறேன், நானாகவே ட்ரை பண்ணி பார்க்கலான்னு பார்த்தேன், நல்லா இருந்தது. சரி இது நம்ம ஷேர் பண்ணிக்கலான்னு போட்டிருக்கேன். ஃபுல்லாக இதே மாதிரி ஃபுல்லாக அடிச்சுட்டு பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. அப்புறம் இந்த எக்ஸ்ட்ரா துணி இருக்கும், அதை எப்பவும் போல் நம்ம மடித்து ஓரம் அடிப்போம் இல்லையா, அதே மாதிரி அந்த எக்ஸ்ட்ரா துணியை மடித்து அதே மாதிரி அடிச்சிட்டா அதே மாதிரி அடிச்சு விட்ருங்க. நல்லா இருக்குது. நீங்களும் அடித்து ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்லா இருக்குமோன்னு டவுட்டில் அடித்தேன், சூப்பராக வந்துருச்சு. எப்பவும் போல் அடித்து விட்டுறலாம், அவ்வளவுதான். சின்ன வேலை தான், 10 மினிட்ஸ் தான் ஆகும். 10 நிமிஷத்துலேயே அடிச்சிடலாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மக்களே. சூப்பரானது. கொஞ்சம் இல்லாத சாரியை இதே மாதிரி கோடு அடித்து நீங்களும் பாருங்கள்.